தொழில்துறை மற்றும் உயர்கல்விக் கழகங்களுக்கு இடையிலான ஒத்துழைப்பின் மூலம் பட்டதாரிகளை தொழில்துறைக்கு தயார்படுத்தி அவர்களின் திறனை மேம்படுத்த முடியும். அதில் ஒன்றாக மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தின் வணிகத்துறையில் பயிலும் மாணவர்களும் மலேசிய ஸ்குவாட் சங்கமும் இணைந்து அண்மையில் சுகாதார நிகழ்ச்சி ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தன. கோலாலம்பூரில் உள்ள பேரங்காடி ஒன்றில் இந்த ஜோம் சிஹாட் கார்னிவல் கசிஹாத்தான் எனும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மேற்கொள்ளப்பட்ட இரத்த தானம் வழி முன்னூறு பாக்கெட் ரத்தம் சேகரிக்கப்பட்டதாக மலேசிய ஸ்குவாட் சங்கத்தின் தலைவர் டாக்டர் ஆர் பிரேமா கண்ணன் ராமாரு தெரிவித்தார்.
பூசாடார நகரில் நம்ம எப்போதுமே வந்து செக் பண்ணிக்குவோம், ரத்தம் பற்றாக்குறையாக இருக்கா இல்லையான்னு. அப்படி எந்த எந்த ஸ்டேட்டில் ரத்தம் பற்றாக்குறையாக இருக்கின்றதோ அந்த ஸ்டேட்டில் நாங்கள் வந்து இந்த மாதிரியான ரத்த தான முகாமை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு நிறைய மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதனால தொடர்ந்து இறைவன் திருவருளால் இதை செய்துக்கிட்டு இருக்கோம். இந்த தடவைக்கு நம்மளுடைய யூகேஎம்லேருந்து அங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள், நம்மளோட மாஸ்டர் செய்யக்கூடிய மாணவர்கள் நம்மளோட ஒன்றிணைந்து இதை செய்யலாமான்னு கேட்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக அவர்களை வரவேற்று அவங்களோட ஒன்றிணைந்து இந்த எண்பத்தி ரெண்டாவது ரத்த தான முகாமை சிறப்பாக ஸ்குவாட் மலேசியா செய்து முடித்தது என்ற சொல்வதில் நாங்கள் ரொம்ப மற்றற்ற பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
தேசிய புற்றுநோய் மன்றம் மக்னாவும் மெடிஹாப் சிகிச்சையகமும் இலவச சுகாதார பரிசோதனையை மேற்கொண்டன. இரண்டு நாள்களுக்கு நடத்தப்பட்ட இந்நிகழ்ச்சியில் சுகாதாரத்தை பேணி காப்பது உட்பட மக்களிடையே சமூக விழிப்புணர்வை அதிகரிக்க பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றிருந்தன.